சரிங்க.
காதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு 23 இன்ச்சு நீளம் இருக்கும். 2 அடிக்கு ஒரு பாயிண்ட் கம்மி.
ஓகே ஓகே. சரி சரிங்கண்ணா.
9 இன்ச்சு அகலம். மூக்கு வந்து இந்த ரோமன் நோஸ் வரணும். இங்கே வரும் இப்படி கிளி மூக்கு மாதிரி வரணும்.
ஓகே ஓகே. ஓ, இந்த மாதிரி தான் வரணும்.
ஆமாம், இதுதான் ஒரிஜினல் ஜமுனாபாரி. இது மக்கள் ஏமாத்துற வேலை தான் அது.
Original. Okay okay okay
ஒரு ஜோடி 5000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படிம்பாங்க. 3 மாதம் குட்டி. இந்த மாதிரி ஒரிஜினலாக வாங்கினீங்கன்னா ஒரு ஜோடி 3 மாதம் குட்டி, ஒரு ஜோடி 50,000 ரூபா வரும்.
ஓகே.
நேரம் 2 லிட்டர் பால் வரும். 1.5 லிட்டர் 2 லிட்டர் பால் வரும். இது நமக்கு ரெகுலராக போகுதுங்க. கேரளாக்காரங்க எடுக்கிறாங்க, இப்போ 3 ஸ்டேட்டில் எடுக்கிறாங்க, ஆந்திராவில் எடுக்கிறாங்க, கர்நாடகாவில் எடுக்கிறாங்க.
சரிங்க.
இந்த பக்ரீத்து வேறு நோம்பு இந்த மாதிரி டைம்ல எல்லாம் கொடுத்தோம்னா ஒரு கடை 70,000 80,000 ரூபாய்க்கு அந்த டைம் கொடுத்துடலாம்.
ம் ம் ம்.
நல்ல வெயிட் இருக்கும். பசுந்தீவனம் நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க.
ஓகேங்க.
அதிகமாக வெளியில் வாங்கி போட்டு பண்ணுறது இருந்தால் அந்த வேலைக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆடுன்னு இல்லை, எந்த வேலைக்கு போனாலும் வரக்கூடாது. நம்ம நாட்டாடு என்னென்ன சாப்பிடுதோ அத்தனையும் சாப்பிடும். இதுக்குன்னு தனியாக கேர் எடுத்து வளர்த்த வேண்டியது. இப்போ எப்படின்னா நமக்கு வந்து அது ப்ரீடிங் ஒரிஜினலாக இருந்தால் போகும், பிரச்சனை இல்லை.
சூப்பர்.
நாம் மிக்ஸ் பண்ணுறப்ப தான் இந்த பிரச்சனையே வரும். குறைஞ்சது 60,000 70,000லேருந்து 2.5 லட்சம் ரூபா வரைக்கும் விற்றுருக்கு ஒரு ஆடு.
ஓகே. 2.5 லட்சம் ரூபாய் இது இருக்கு.
இங்கே நம்ம அந்தியூர் சந்தையிலேயே 2007 ஒரே ஒரு கடை 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்று NDTVயில் எல்லா பேப்பர்லேயும் வந்து இப்போ போகிறீங்களா நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகே. தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Tamil Paravai YouTube சேனலின் வணக்கங்கள். இன்றைக்கி நாம் ஒரு வீடியோவில் ஒரு பண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டங்களில் எல்லோருனாலையும் போய் ஒரு வேலைக்கு போய் குறிப்பிட்ட தகுந்த வருமானத்தை ஈட்ட முடியுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது தான். ஒரு சிலர் அந்த சக்ஸஸ் அடைஞ்சிருந்தாலும் பல பேரால் அது வந்து கனவாகவே போயிடுது. அப்படி இருக்கும்போது தான் அனைவருமே வந்து சுயதொழில் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு எல்லாருமே திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்காகவே நம்ம சேனலில் எல்லாவோட ஃபார்ம் வீடியோஸும் போட்டுட்ருக்குறோம். அது ஒரு பண்ணை அமைப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நிறையா ஃபார்ம் வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்துடலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா எங்கிருந்துண்ணா வரீங்க? நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குங்க?
நாங்கள் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியிலேருந்து வர்றோங்க.
சரிங்கண்ணா.
கொடுமுடிக்கு பக்கத்தில் ஒரு வில்லேஜ் முருகமலைங்கிற ஊர்லேருந்து வர்றோம்.
Okay okay.
நான் வந்து வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரிங்கிற ஆடு வச்சுருக்கேன். இந்த காது நீளம், ஆமாம், காது நீளமாக இருக்குது பார்த்தீங்களா சார்?
ஜமுனாபாரி பார்க்கவே அப்படியே பிரம்மாண்டமா லென்த்தா
ஆமாம் ஆமாம், இந்த ஆடு வச்சுருக்கேங்க. நான் 20 வருஷமாக வச்சுருக்கேன்.
20 வருஷமா வச்சுட்டு இருக்கீங்க.
20 வருஷமாக வச்சுருக்கேன். இங்கே தேருக்கு மட்டும் ஒரு 15 வருஷமாக வர்றேன்.
ஓகேங்கண்ணா.
15 வருஷமாக இங்கே ஸ்டால் போடுறேன்.
சரி, நம்மகிட்ட எத்தனை இந்த மாதிரி ஜமுனாபாரி ஆடுகள் இருக்குங்க?
தாயாடுக்கு பார்த்தீங்கன்னா 35 ஆடு இருக்குது.
35 வச்சுருக்கீங்க.
ஆமாம், ப்ரீடிங் வச்சுருக்க கடை 3 கடை வச்சுருக்கேன். இங்கே 2 கடை ஸ்டால் கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே ஓகே.
இந்த கடாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 பல்லு, 1.5 வயசு ஆகுது.
2 பல்லுங்க. 1.5 வயசு ஆகுதுங்க.
1.5 வயசு ஆகுது. இப்போ தான் பல்லு 2 பல் போட்டிருக்கு.
சரிங்க.
காதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு 23 இன்ச்சு நீளம் இருக்கும்.
23 இன்ச்சு நீளங்களா?
23 இன்ச்சு நீளம், 2 அடிக்கு ஒரு பாயிண்ட் கம்மி.
ஓகே ஓகே. சரி சரிங்கண்ணா.
9 இன்ச்சு அகலம்.
சரிங்கண்ணா, இந்த ஜமுனாபாரினாவே காதுகள் நீளமாகவும் உடம்பு சைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே முரட்டுத்தனமா இருக்கும்.
அதாவது பெருசாக இருக்கணும். மூக்கு வந்து இந்த ரோமன் நோஸ் வரணும். இங்கே வரும் இந்த மாதிரி ரோமன் நோஸ் வரணும்.
ஆ Okay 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 okay.
இப்படி கிளி மூக்கு மாதிரி வரணும்.
ஓ, இந்த மாதிரி தான் வரணும் ஒரிஜினல்.
ஆமாம், இதுதான் ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஆனா இதுலயே இந்த மாதிரி ப்ரீடிங் மாத்தி பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆனால் மாற்றி நிறையா சும்மா 10 இன்ச்சு 8 இன்ச்சு இருக்கிறத கொண்டு வந்து இது ஜமுனாபாரி தான் அப்படின்னு சொல்லி நிறையா நீங்கள் சந்தையில் பார்த்தீங்கன்னா விற்பாங்க.
சரி சரிங்க. ஆ ஆ
இது மக்கள் ஏமாத்துற வேலை தான் அது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே
ஒரு ஜோடி 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படிம்பாங்க. 3 மாதம் குட்டி. இந்த மாதிரி ஒரிஜினலாக வாங்கினீங்கன்னா ஒரு ஜோடி 3 மாதம் குட்டி, ஒரு ஜோடி 50,000 ரூபா வரும்.
ஓகே. 50,000 ரூபா வரும் 3 மாசத்து குட்டியே.
50,000 ரூபா வரும் 3 மாதத்தை குட்டிங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரிஜினலாக காது வரும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
ரெண்டும் பார்த்தீங்கன்னா அதே இதுக்கு பார்த்தீங்கன்னா இதை விட 1 இன்ச்சு காது கம்மியாக இருக்கும். இதுக்கு 22 இன்ச்சு இருக்குது, இது 9 இன்ச்சு அகலம் இருக்குது.
சரிங்க. ஓகே ஓகே.
ரெண்டு வயசு ஒரே வயசு, ரெண்டு ரெண்டு பல்லு.
2 பல்லுங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்துட்டு
தாயாடு பார்த்தீங்கன்னா 35 ஆடு வச்சுருக்கேன். 35-40 ஆடு இருக்குது. கிடாயின்னு பார்த்தீங்கன்னா 3 கிடா இருக்குது.
நான் இப்போ நம்ம ஃபார்ம்ல, அதாவது தீரன் ஃபார்ம்ல ஜமுனாபாரி ஆடுகள் மட்டும்தான் வச்சிருக்குமா?
ஆமாங்க, இது மட்டும்தான் வச்சுருக்கோம்.
வேற எந்த வெரைட்டியுமே இல்லைங்க?
வேற இந்த வெள்ளாட்டு வெரைட்டியில் வேறு எதுவும் இல்லை.
வேற எதுவும் இல்லைங்க.
அது இல்லாமல் இந்த அசாமிங்கிற இந்த குட்டை வச்சுருக்கோம். ஒரு ஜோடி 2 ஜோடி வச்சுருக்கோம், குட்டை வச்சுருக்கோம்.
அசாமை சேர்ந்து குட்டை ரகத்தையும் வச்சிருக்கீங்க. சரிங்க.
அது இல்லாமல் இப்போ புதுசாக ஒரு 2 வருஷம் செலவில் மட்டும் இந்த பன்னூருங்கிற ப்ரீடு வச்சுருக்கோம். நீங்கள் அப்புறமா ஃபோட்டோ காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள்.
ஆ ஓகே. பன்னூருங்களா அது?
பன்னூர் அதோட பூர்வீகம் கர்நாடகா.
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 ஓகே.
அது இப்போ அது கொஞ்சம் ப்ரீட் பண்ணிட்டு இருக்குது. இப்போ
சரி சரி சரிங்கண்ணா. அது பார்த்தா ரொம்ப குட்டையா இருக்கு.
ரொம்ப ஷார்ட் சைஸாக இருக்குங்க, நல்ல வெயிட் வரும். ஒரு வருஷத்தில் வந்து 50லேருந்து 65 கிலோ 70 கிலோ வரைக்கும் வெயிட் வரும்.
அது வெயிட், அதாவது கறிக்காக யூஸ் பண்றதுங்களா?
கறிக்காக யூஸ் பண்ணுறது.
சரி சரி சரி. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்காக யூஸ் பண்ணுறது, பாலுக்காக யூஸ் பண்ணுறது.
பாலுக்காக.
ஆமாம், தாயாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி போட்டப்போ ஒரு ஃபஸ்ட்டு 2 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் 2 லிட்டர் பால் வரும்.
ஆ
1.5லேருந்து 2 லிட்டர் பால் வரும்.
2 லிட்டர் கொடுக்குதுங்களா? அதாவது ஒரு மாடு, பசு மாடு தரக்கூடிய பால் இந்த ஜமுனாபாரியில் கிடைக்குது.
1.5 லிட்டர்லேருந்து 2, ஆமாம், ஒரு நேரத்துக்கு 1.5லேருந்து 2 லிட்டர் பால் இருக்கும்.
2 லிட்டர் வரைக்கும் கிடைக்குதுங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ பால் தருது, ஓகே ரைட்டுங்க. இப்போ இதனுடைய விற்பனையும் போகும்போது அங்க டிஃபிகல்ட்டி இருக்கும்ல, அது எப்படி சாத்தியமாகுதுங்க?
ஆமாம். இது நமக்கு ரெகுலராக போகுதுங்க. கேரளாக்காரங்க எடுக்கிறாங்க.
சரிங்க.
இப்போ 3 ஸ்டேட்டில் எடுக்கிறாங்க. ஆந்திராவில் எடுக்கிறாங்க, கர்நாடகாவில் எடுக்கிறாங்க.
Okay okay.
இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 2 வருஷம் அளவில் எனக்கு ராஜஸ்தான்லேருந்து கூட கஸ்டமர் இருக்காங்க, வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
அதாவது ஜமுனாபாரி ஆடுகளை.
ஜமுனாபாரி ஆடுங்க. பாலுங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இதில் சோப்பு தயார் பண்ணுறதுக்கு வாங்குறாங்க. கோயம்புத்தூரில் 2 பேர் வாங்கிட்டு இருக்காங்க. லிட்ரு 600 ரூபா.
ஓகே ஓகே. லிட்டர் 600 வரைக்கும் போகுதுங்க.
600 ரூபா. ஒரு லிட்டரு பால் வாங்கினா 40 சோப்பு தயார் பண்ணலாம்.
Okay okay okay. 40 சோப்புகள் தயாரிக்கிறாங்க.
சோப்பு, ஆட்டுப்பால் சோப்பு வந்து 40 சோப்பு தயார் பண்ணலாம். அவங்க ஒரு சோப்பு 100 ரூபாய்ன்னு கொடுக்குறாங்க.
இப்போ ஒரு சோப் 100 ரூபான்னு கொடுக்குறாங்க.
100 ரூபா 4000 ரூபா. அவங்க மொத்தம் ஒரு 100 சோப்பு 40 சோப்பு தயார் பண்ணுறதுக்கு அவங்களோட செலவுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா.
ம்.
இப்போ நம்ம இந்த பால்ல இருந்து சோப்பு தயார் பண்றாங்க. வேற ஏதாவது மூலப்பொருள் ஆட் பண்றாங்களா இல்ல பால்லையே செய்றாங்களா?
பண்ணுறாங்க. இந்த சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா காமாலைக்கு மருந்து இது கொடுக்குறது இது போடுவாங்க. அது இல்லாமல் இந்த சித்த மருந்தில் வந்து நிறையா வந்து இப்போ காரைக்கால், திருச்சி இந்த பக்கம் இருந்தெல்லாம் நமக்கு ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. சரி.
சென்னையிலேருந்து ஒருத்தர் எடுக்கிறாரு.
ஓகே.
அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட எங்கிட்ட 10 வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு லிட்டரு 300 ரூபாய்க்கு கொடுக்க ஆரம்பிச்சு இப்போ 600 ரூபா போன வருஷத்துலேருந்து.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ ஜமுனாபாரி ஆடுகள் வந்துட்டு பாலுக்காக, அதாவது நம்ம எப்படி ஒரு
ஆமாம், நீங்கள் ப்ரீடிங் கொடுத்தனால ஒரு குறிப்பிட்ட வருஷம் ப்ரீடிங் யூஸ் பண்ணிட்டு கொடுத்தோம்னா, இந்த பக்ரீத்து வேறு நோம்பு இந்த மாதிரி டைம்ல எல்லாம் கொடுத்தோம்னா ஒரு கடா 70,000 80,000 ரூபாய்க்கு அந்த டைம் கொடுத்துடலாம்.
ஆ. ம் ம் ம்.
நல்லா வெயிட் இருக்கும், நல்லா வெயிட் வரும்.
ஓ, நல்ல வெயிட் வருங்க.
வெயிட் வரும்.
கிட்டத்தட்ட ஒரு நல்லா வளர்ந்த ஒரு ஒரு கெடாய் என்ன வெயிட் வருங்க?
இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு 185 கிலோ வரைக்கும் கடை வச்சுருந்துருக்கிறேன். 85 கிலோ வரைக்கும் வச்சிருக்கேன்.
185 வரைக்குங்க.
இப்போ இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஒரு 90 கிலோ வரும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
85லேருந்து 90 கிலோ வெயிட் வரும். இதே என்ன வெயிட் ஏற்றலாங்க. ப்ரீடிங் மேட்டிங் வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் அதிகமாக போனால் ஆடுக்கு தாங்காது.
ஓ ஓகே.
அதனால வெயிட் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறோம்.
சரி சரிங்கண்ணா. இப்போ அதாவது நம்ம பாலை எடுத்து அதை விட்டுருங்க. இப்போ நம்ம கறிக்காக கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அந்த பக்ரீத் அந்த மாதிரி சமயத்தில் குறிப்பிட்டு.
அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே, ப்ரீடிங்கோட ஸ்டேஜுக்கு மேலே கறி கொடுத்துட்றோம்.
சரிங்கண்ணா. அப்போ விற்பனை செய்யும் போது நம்ம நார்மலா விற்கக்கூடிய ஆடுகள் அதோடைய ரேட்டு வைஸ் போகுமா இல்லை இது கொஞ்சம் சேர்த்து போகுதுங்களா?
இல்லை அதை விட சேர்த்து போகும். வெயிட் ஜாஸ்தி ஆகுது இல்லை உங்களுக்கு. இப்போ கிலோ கணக்கில் போட்டிங்கன்னா கூட ஒரு 100 கிலோ இருந்தால் 50,000 ரூபாய் ஆச்சுல்ல.
வெயிட் ஓகே. கண்டிப்பா
கிலோ 500 ரூபா. இன்றைக்கி 450 ரூபாய்க்கு கறி எடுக்கிறாங்க, நாட்டாடுகளே வாங்குறாங்க.
கண்டிப்பா.
நமக்கு அந்த கணக்கு போட்டால் கூட உயிரிட 100 கிலோ இருந்தாவே 50,000 55,000 ரூபாய்க்கு போயிடும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஜமுனாபாரி ஆடுகள் வளர்க்கணும், ஃபார்ம் வைக்கணும் அப்படின்னா என்னென்ன நம்ம பண்ற மாதிரி இருக்கும் இனிஷியல் ஸ்டேஜ்ல?
நமக்கு பசுந்தீவனம் நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க.
ஓகேங்க.
அதிகமாக வெளியில் வாங்கி போட்டு பண்ணுறதா இருந்தால் அந்த வேலைக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆடுன்னு இல்லை, எந்த வேலைக்கு போனாலும் வரக்கூடாது.
ம்.
ஆடு மாடு எது வளர்த்தினாலும் சரி, தீவனம் நம்ம ரெடி பண்ணிக்கணும். அடர் தீவனம் மட்டும் டெய்லி தேவைக்கு வச்சுக்கணும்.
ஓகே ஓகேங்க.
ஒரு நேரம் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா குட்டி போட்ட ஆடுகளுக்கு 2 நேரம் வைப்போம், காலையில் சாயந்தரம் அடர் தீவனம்.
ஓகே ஓகே.
குட்டி போடாத சினை ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் மட்டும்தான் கொடுப்போம்.
சரி சரிங்க. இப்போ தீவன மேலாண்மைங்கிற போது தான் ஞாபகத்துக்கு வருது. இப்போ ஆர்டினரியா வளர்த்தக்கூடிய ஃபார்ம்ல பார்த்தீங்கன்னாலும் அதுக்கே தீவன செலவு அதிக ஆகுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஆடுகளை வளர்த்தும் போது இதுக்கு எந்த மாதிரி செலவுகள் அதிகமா போகுது?
இது தீவன செலவுங்கிறது எதுவுமே இல்லைங்க.
சரிங்க.
தீவன செலவுங்கிறது நான் இப்போ நாங்கள் பட்டுப்பூச்சி இலை போட்டிருக்கோம்,
ஓகே.
இது வேலி மசால் போட்டிருக்கிறோம், சாதாரண கடலைக்குடி போய் சாப்பிடும், சோள நாற்று சாப்பிடும், நம்ம மாட்டுக்கெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, சோளத்தட்டு சாப்பிடும், கோஃபோர் கோஃபைங்கிற சீமை புல்லு சாப்பிடும், சவுண்டால் எல்லாம் சாப்பிடும், வேப்பலை கட்டுனாலும் சாப்பிடும்.
சரி. ஓகே. சோளத்தட்டு. ம் ம். எல்லா ஃபீடுமே சாப்பிடுதுங்க.
ஆமாம், எல்லாமே சாப்பிடும். குட்டியிலிருந்தே நாங்கள் அந்த மாதிரி பழக்கிடுவோம். அது இப்போ நம்ம நாட்டாடு என்னென்ன சாப்பிடுதோ அத்தனையும் சாப்பிடும்.
ஓகே ஓகே.
இதுக்குன்னு தனியாக கேர் எடுத்து வளர்த்த வேண்டியதில்லை.
இல்லை.
வருஷத்தில் ஒரே ஒரு தடுப்பூசி, 3 மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மருந்து, அது மட்டும் கரெக்டாக கொடுத்தா போதும்.
ஓகே. வேக்சின் கரெக்டாக போட்டால் போதும்.
ஆமாம், அது மட்டும் கொடுத்துட்டா போதும். நம்ம எந்த வேறு இழப்புங்கிறதோ வேறு எதுவுமே பிரச்சனை இல்லை.
சரி.
நம்ம அடுத்த ஸ்டேஜ் போல ஒரு தீவனம் பத்தி சொல்லிட்டீங்க. இப்போ அந்த விற்பனை, இப்போ நம்ம ஃபார்ம் வச்சு விற்கிறோம்னா எந்தெந்த ஸ்டேஜ்ல எந்தெந்த ப்ரைஸ்ல போகுதுங்க நம்ம ஜமுனாபாரி ஆடுகள்?
இப்போ எங்கள் நம்மகிட்ட பொறுத்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ள மேக்ஸிமம் குட்டி விற்றுரும்.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 ஆடு குட்டி போட்டிருக்கு.
ம்.
இப்போ அதில் 6 குட்டி இப்போ புக்கிங் ஆயிடுச்சு. 20 நாள் 25 நாள்லேயே குட்டி புக்கிங் ஆயிடுச்சு.
ஓ, முன்னாடியே புக்கிங் பண்ணிடுறாங்க.
புக்கிங் ஆயிடுச்சு. இப்போ எப்படின்னா நமக்கு வந்து அது ப்ரீடிங் ஒரிஜினலாக இருந்தால் போகும், பிரச்சனை இல்லை.
சூப்பர் சூப்பர்.
நாம் மிக்ஸ் பண்ணுறப்ப தான் இந்த பிரச்சனையே வரும்.
கண்டிப்பா.
வேறு எதுலையாவது போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து குளறுபடி ஆயிரும்.
ம்
இப்போ நான் உங்களுக்கே கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், இப்போ முதல்ல சின்ன குட்டியில் தெரியாது, பெருசாகிறப்ப காது இவ்வளோதான் வரும்.
ம் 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 ம்.
இது ஜமுனாபாரின்னு வாங்கிட்டு போகிறாங்களா, ஒன்று இவ்வளோ வரும், இவ்வளோ இந்த அளவுக்கு பாதி கம்மியாக வரும்.
ஆ ஆ.
அதெல்லாம் ஒரு வருஷத்தில் தெரிஞ்சு போயிடும். இது 1.5 வயசுங்கிறப்ப இந்த அளவுக்கு வந்தால் தானே நமக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. கண்டிப்பாங்கண்ணா.
அப்போ நீங்கள் சொல்லுவீங்களா, ஒரு வருஷத்துல சொல்லிடுவீங்கல்ல, ஏங்க நாங்கள் அவரை ஏமாத்திட்டாரு, அந்த பண்ண கரெக்டாக பண்ண ஏமாத்திட்டு நீங்கள் 100 பேருக்கு சொல்லுவீங்கல்ல.
ம். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
குவாலிட்டி ப்ரீடு நல்லா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது, பேரும் கிடாது. நீங்கள் 2 பேர்த்துக்கு சொல்லுவீங்க, அங்கே போங்க எடுத்துக்கலாம்னு சொல்லுவீங்க.
சொல்லுவீங்க. ம்.
அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
சரி, ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ நான் ஜமுனாபாரி வந்து ஆடுகளை வளர்க்குறேன். அதாவது நான் வீட்டில் 1 2 வளர்த்தனாலும் சரி, ஒரு ஃபார்ம் வச்சாலும் சரி, நான் எந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தணும், அது ரேட்டெல்லாம் எந்த மாதிரி நான் போயிட்டு இருக்கு?
அதான் 3 மாதம் குட்டி வந்து ஜோடி 50,000 ரூபாய்ங்க.
சரிங்க.
பெரிய ஆடுகள் வேணாலும் எடுக்கலாம்.
ஓகே
ஆரம்பத்தில் போகிறவங்களும் கொஞ்சம் முதலீடு கம்மியாக போட்டு போய் ஆரம்பிச்சுக்கலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ நீங்கள் பெரிய ஆடு வாங்கினீங்கன்னா ஒரு ஆடு 60,000 70,000 1 லட்சம் அந்த மாதிரி வரும்.
ம்
அதனால அப்படி போகிறதுக்கு குட்டி வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் போடுற முதல்ல அதிகபட்சமாக 2 வருஷத்தில் எடுத்துடலாம்.
ம். 2 வருஷத்துல எடுத்துடலாம்.
2 வருஷத்தில் எடுத்துடலாம்.
இப்போ ஒரு ஜோடி 50,000ங்களா?
50,000 ஒரு பெட்டை ஒரு ஆணு.
3 மாதம்.
ஆமாம், ஒரு 10 குட்டிக்கு ஒரு கடா போதும். 10 பெட்டைக்கு ஒரு கடா போதும்.
10 குட்டிக்கு ஒரு கிடாய் போதும்.
ஒரு கடா போதும்.
சரிங்கண்ணா. நல்லா வளர்ந்த ஸ்டேஜ், பால் கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் ஒரு ஜமுனாபாரி ஆடு விற்கிற போது அது என்ன ரேட்டுக்கு போகுதுங்க? அதிகபட்சமாக என்ன ரேட் வரைக்கும் போயிருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க?
பெரிய பெரிய ஆடுங்களா என்கிட்ட குறைஞ்சது 60,000 70,000லேருந்து 2.5 லட்சம் ரூபா வரைக்கும் விற்றுருக்கு ஒரு ஆடு.
ஆமாம். ஓகே. 2.5 லட்சம் ரூபா வரைக்கும் இருக்கு.
இங்கே நம்ம அந்தியூர் சந்தையிலே 2007 ஒரே ஒரு கடை 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்று NDTVயில் எல்லா பேப்பர்லேயும் வந்து இப்போ போகிறீங்களா நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகே. சூப்பர் சூப்பருங்கண்ணா.
இங்கே நம்ம அந்தியூர் இந்த சந்தையிலே விற்றுட்டு, அந்தியூர் சந்தையிலே விற்றுட்டு போனால் எல்லா பேப்பர்லேயும் வந்தது.
அந்தியூர் சந்தையிலேயே 2.5 லட்ச ரூபாய்க்கு வித்துருக்கீங்க. வேற லெவலில் பண்ணியிருக்கீங்க. சரிங்கண்ணா. அண்ணா, இது சினை காலங்கள் அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இப்போ இது நம்ம சாதாரண நம்ம நாட்டாடு மாதிரி தாங்கன்னா 145லேருந்து 150 நாள் ஆவரேஜாக 5 மாதம்.
சரிங்க. 100. ஓகே ஓகேங்க.
கரெக்டாக சொல்ல போனால் 145லேருந்து 155 நாள், 5 நாள் முன்னாடி 5 நாள் பின்னாடி குட்டி போட்டுரும்.
ம் ம், ம். சரி சரி சரி.
2 வருஷத்துக்கு 3 டைம் குட்டி போடும்.
2 வருஷத்துல 3 வாட்டி.
மூணு வாட்டி குட்டி போட்டுரும்.
சரி, சூப்பர் சூப்பருங்கண்ணா.
அப்போ நம்ம குட்டி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுத்தாலும் ஒரே தாய்க்கு பிறந்த குட்டி கொடுக்கக்கூடாது, இன்பீரியட் ஆகி போயிடும்.
ம் ம், ம்.
இப்போ இந்த கடாய்க்கு கொடுக்க பிறந்த ஒரு ஆட்டுக்கு பிறந்த ஒரு பெட்டைக்குட்டி கொடுக்குறோம்னா இந்த கடாய்க்கு இன்னொரு ஆட்டுக்கு பிறந்த ஒரு கடா குட்டி எடுத்து கொடுக்கணும்.
ஓகே
அந்த மாதிரி கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து ப்ரீடு இன்ப்ரீட் ஆகாது.
ஓகே ஓகே ஓகேங்க.
அப்படி கொடுத்தீங்கன்னா போடுறப்ப ஒரு குட்டியோட வெயிட்டு 4.5லேருந்து 5 கிலோ இருக்கும். வெயிட்டு 5 கிலோ இருக்கும்.
4.5 5 கிலோ வரைக்கும் இருக்கு.
நீங்கள் வந்தீங்கன்னா ஃபார்மில் வந்தால் பார்க்கலாம் குட்டியோட வெயிட்டு வரும்.
கண்டிப்பாங்கண்ணா. நீங்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நம்ம ஃபார்ம் ஒரு வாட்டி பார்ப்போம்.
வாங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நம்ம அண்ணனோட தீரன் ஃபார்மை கண்டிப்பா ஒரு நாள் வீடியோ எடுத்து பண்ணுவோம்.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
ஓகே.
இப்போ நம்ம ஃபார்மை காண்டாக்ட் பண்ணணும், எங்களுக்கு குட்டி வேணும் அப்படின்னா உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
என்னோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீரன் ஆட்டு பண்ணை.
சரிங்க.
கொடுமுடி.
கொடுமுடி.
கொடுமுடின்னு சொன்னீங்க, எங்களுக்கு நியரஸ்ட் டவுன் கொடுமுடிங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
கொடுமுடின்னு சொன்னால் தெரியும் எல்லாத்துக்கும். எங்கள் ஊர் பேர் வந்து சுள்ளிமடை புதூர்.
ஓகேங்க.
என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 99943 64114, 9003916114.
ஓகே.
நீங்கள் எப்போ வர்றதா இருந்தாலும் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு வர சொல்லிடுங்க.
சரி. ஸோ ரொம்ப நன்றிங்கண்ணா, இவ்வளோ ஷெடியூலில் நம்ம சேனலுக்கு உங்கள் இன்டர்வியூ தந்ததுக்கு நன்றி, வணக்கம்.